ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா தரப்பு முன்னெடுக்கவிருக்கும் ரகசிய நடவடிக்கை குறித்து கசிந்த தகவலால் இஸ்ரேல் தற்போது கலக்கத்தில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லா படைகளிடமிருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதில் இஸ்ரேலின் முதன்மையான உயர்மட்ட பாதுகாப்பு அதிகாரிகளை படுகொலை செய்ய இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
இஸ்ரேல் அமைச்சர்கள், உளவுத்துறை அதிகாரிகள், முன்னாள் அல்லது தற்போதைய இராணுவ அதிகாரிகள், சின்பெத் அல்லது மொசாட் அமைப்பில் இடம்பெற்றுள்ள சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் பிரபலமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பட்டியலிடப்பட்டுள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. இதனையடுத்து கலக்கமடைந்துள்ள இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை உளவு அமைப்பான சின்பெட்டின் நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஈரான் மற்றும் அதன் ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லாவிடமிருந்து தாக்குதல் ஒன்றை எதிர்பார்த்து தங்களை தயார்படுத்தி வரும் நிலையிலேயே படுகொலை தொடர்பான எச்சரிக்கை கசியவிடப்பட்டுள்ளது. ஜூலை 31ஆம் திகதி தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் அனியே படுகொலைக்கு பழி தீர்க்கப்படும் என இஸ்ரேல் சபதம் எடுத்திருந்தது. இதனிடையே இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் பிரான்ஸ் மற்றும் பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர்களிடம் இந்த விவகாரம் குறித்து விவாதித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் முன்னெடுக்கும் என்றால் மேற்கத்தைய நாடுகள் உதவ முன்வரும் என்று நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஈரான் தாக்குதலை முன்னெடுக்கும் என்றால் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு மட்டுமல்ல, ஈரானின் முக்கியமான பகுதிகளை தாக்கவும் நட்பு நாடுகள் இணைந்து செயற்படும் என எதிர்பார்ப்பதாக இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். ஆனால் இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு ஈரான் தயாராகி வருவதாக தகவல் கசிந்தாலும் வியாழக்கிழமை இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் முன்னெடுக்க வாய்ப்பு என அமெரிக்கா குறிப்பிட்டிருந்தாலும் ஈரான் தரப்பில் மொத்த நடவடிக்கைகளையும் ரகசியமாக வைத்துள்ளனர் என்றே கூறப்படுகிறது. மட்டுமன்றி இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தொடுத்த ஏவுகணை தாக்குதலை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.